எசேக்கியேல் பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். ஏக இருதயத்தை தந்து புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அருளுவேன். ஆண்டவர் பாபிலோனிலே சிறைப்பட்டு போனவர்களை குறித்து சொல்லுகிற ஒரு காரியம். அதுக்கப்புறம் அவரை விக்கிர ஆராதனை பண்ணவே இல்லை. பாபிலோனுக்கு போற வரைக்கும் அவங்க சாலமோனுடைய கடைசி காலத்துல ஆரம்பிச்சது. எலியா காலமெல்லாம் விக்கிர ஆராதனை தலைவிரிச்சு ஆடிச்சு. இஸ்ரவேல் ஜனங்களே விக்கிர ஆராதனை பண்ணாங்க. ஆனா பாபிலோன்ல இருந்து சிறைப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் மற்ற பாவங்கள்லாம் பண்ணாங்களே தவிர விக்கிர ஆராதனை பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க இயேசுநாதர் காலத்துல கூட யாரும் விக்கிர ஆராதனை பண்ணல. மாய்மாலம் இருந்துச்சு, பாரம்பரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, சடங்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், Jesus வையே நம்பல, அதெல்லாம் செஞ்சாங்க. ஆனா விக்கிர ஆராதனை பண்ணல இயேசுநாதர் காலத்துல கூட. அதுக்கப்புறம் அவங்க பண்ணவே இல்லை. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்துல தான் ஒரு ஏழு யூதர்களை பார்க்கிறோம். மந்திரவாத மந்திரவாதிகளாகிய ஏழு யூதர்களை பார்க்கிறோம். அவங்க கூட விக்கிர ஆராதனை பண்ணினார்கள்னு சொல்லப்படலை. விக்கிர ஆராதனை வேறு, மந்திரவாதம் வேறு. ஆகினால ஒருவேளை அந்த ஏழு பேர், ஏழு வெறும் ஏழு பேர் தான், ஒரு ஜன கூட்டமே ஒரு பெரிய கூட்டமா யாரும் அந்த மாதிரி பாவங்களுக்குள்ள போகல. அதுக்கப்புறம் கூட போகல. அதுக்கப்புறம் இயேசுநாதருக்கு அப்புறம் ரெண்டாயிரம் வருஷம் அவங்க போகல. ஏ பதினாலு தலைமுறை பாபிலோன் சிறை இருப்புல இருந்து இயேசுநாதர் வர பதினாலு தலைமுறை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் வருஷம் விக்கிர ஆராதனைக்கு அவங்க செய்யல. மற்ற பாவங்கள்லாம் செஞ்சாங்க யூதர்கள். அவங்க அநியாய வட்டிக்கெல்லாம் விட்டாங்க. போற தேசத்துலலாம் அநியாய வட்டிக்கு விட்டு நிறைய பணம் சம்பாதிச்சு. அதனாலதான் ஜெர்மன்ல யூதர்களை கொன்றதுக்கு காரணம் அதான், யூதர்கள் வந்து பெரிய பணக்காரனா இருக்கிறான் ஜெர்மன்ல, வட்டிக்கு விடுறான். வட்டிக்கு விட்டு அவன் எல்லாரையும் ஜெர்மனெல்லாம் ரொம்ப ஒடுக்குறான். அதனால அவங்களெல்லாம் கொல்லணும்னு சொல்லி ஒரு இனவாதம் ஒன்றை பேசி தான் ஹிட்லரே பதவிக்கு வந்தான். மதவாதத்தை எப்படி நம்ம நாட்டில் பேசுகிறாங்களோ, பேசி அரசியல் பண்ணி ஓட்டு வாங்குறாங்களோ, பதவிக்கு வராங்களோ, அந்த மாதிரி அவன் இனவாதத்தை பேசினான். அதனால தான் யூதர்கள் நாற்பதாயிரம் நாற்பது லட்சம் யூதர்கள் விஷ புகை போட்டு குகைக்குள்ள பூட்டப்பட்டு விஷ புகை போட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த மாதிரி வட்டிக்கெல்லாம் விட்டாங்க, அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாங்க. அநியாய வட்டி, நான் சொல்வது அநியாய வட்டி. ஆனா பாருங்க, இப்போ காசா பகுதியில சில நேரங்களில் குழந்தைகள், பெண்கள் கூட கொல்லப்படுறாங்க. சில நேரங்களில் பொதுமக்கள் கொல்லப்படுறாங்க. ஐநா சபை கொடுக்கிற உணவை கூட சில நேரம் இஸ்ரேல் பட அனுமதிக்கிறது இல்லை. அவன் காசா பகுதியில் தீவிரவாதிகளை தாக்குவதற்கு காரணம் உண்டு. ஏன்னா அவங்க தான் முதல்ல தாக்குனாங்க, அவங்க தான் கடத்திட்டு போனாங்க, கிட்னாப் பண்ணிட்டு போனாங்க யூதர்களை, மற்றவர்களை. ஆனா இந்த மாதிரிலாம் செய்வாங்க, மனிதநேயம் இல்லாம, ஈவு இறக்கம் இல்லாம. ஆனா அவங்க விக்கிரக ஆராதனை பண்ணுவதில்லை என்று கர்த்தர் சொல்றார். ஏக இருதயத்தை கொடுப்பேன், உள்ளத்தில் புதிய ஆவிய கொடுப்பேன், கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். ஏக இருதயம்ன்றது ஒரு ஃபோக்கஸ். அப்படியே எல்லாத்த பத்தியும் யோசித்து எல்லாத்த பத்தியும் பேசி எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறது இல்லை, ஒரு ஃபோக்கஸ், கவனத்தை ஒருமுகப்படுத்தி இதுதான் நான் செய்யணும், இதைத்தான் நான் பேசணும், இதைத்தான் நான் சிந்திக்கணும், தேவையில்லாததை சிந்திக்க மாட்டேன், தேவையில்லாததை பேச மாட்டேன், தேவையில்லாததை செய்ய மாட்டேன், தேவையில்லாத இடங்களுக்கு போக மாட்டேன், தேவையில்லாத மனிதர்களோடு போய் நேரத்தை செலவு பண்ண மாட்டேன் என்கிற அந்த ஃபோக்கஸ், அந்த கவனம், கவனத்தை ஒருமுகப்படுத்துதல். அதை வந்து வடமொழியில தபஸ் அப்படின்வாங்க. தவம் அப்படின்னு சொல்றது அதுதான், கவனத்தை ஒருமுகப்படுத்துவது. ஏக இருதயம் இருந்தா கூட புதிய ஆவிய உள்ளத்துல கொடுக்கிறாரு. கல்லான இருதயத்தை எடுத்து போடுறாரு. கடினமான இருதயம், சதையான இருதயம்னா நம்ம இருதயம் சதையில தானே செய்யப்பட்டிருக்கு, சரீர இருதயத்தை சொல்லலை, இது மனதை சொல்கிறார். மனது கல்லு மாதிரி இருக்கக்கூடாது.
ரொம்ப மென்மையான மனது நமக்கு தேவை. எபிரேயர் மூணாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். உங்க இருதயத்தை இன்று நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டால் உங்க இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள் என்று எபிரேயர் மூணு அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களிலே கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், வனாந்தரத்திலே கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலே நடந்தது போல உங்கள் இருதயங்களிலே கடினப்படுத்தாதிருங்கள். இருதயங்களை கடினப்படுத்தக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டால் ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும், அது ரொம்ப முக்கியம். அவரு ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவருக்கு என்ன அவர் சொல்லிட்டாரு, ஆனா நான் எப்படி செய்ய முடியும், நான் செய்யறது கஷ்டம். அவர் சொல்லிட்டாரு ரொம்ப சர்வசாதாரணமா, இப்படி செய் இப்படி செய்யாதன்னு, ஆனா நான் செய்யறது கஷ்டம் அப்படின்னு விட்டுறது. அது அப்புறம் பார்த்துக்கலாம், நாற்பது வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம், அறுபது வயசுக்கு மேலே பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று விட்டுறது. அது ஒரு ஆண்டவருடைய சத்தத்தை சீரியஸாக எடுக்கிறது இல்லை. பார்வோன் அப்படி தானே செஞ்சான். பார்வோனை என்னுடைய ஊழியக்காரன் என்றுதான் கர்த்தர் சொல்கிறார். மோசேயையும் பார்வோனையும் ஒரே தட்டில் வச்சு பேசுறாரு புதிய ஏற்பாட்டில் ஒரு இடத்துல. பார்வோன் எப்படி சொன்னா, ஒவ்வொரு தடவையும் சொல்லுவான், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, நான் உங்களை போக விட்டுறேன்னு சொல்லுவான். பத்து தடவை அவன் ஆண்டவருடைய வார்த்தையை தற்காலிகமா கேட்பான். கடைசியில கூட பார்த்தீங்கன்னா போக விட்டுட்டான், போங்கன்ட்டான். அதுக்கப்புறம் பின்னாலே வந்தான். பின்னாலே படைகளை அனுப்பி அவங்கள கொண்டு வாங்க, சிவந்த சமுத்திரத்துக்குள்ள போனாலும் உள்ளே நுழைஞ்சி அவங்கள கொண்டு வாங்க அப்படின்ட்டான். அதனால ஆண்டவருடைய சத்தத்தை சீரியஸா எடுக்கிறது. சிலர் வந்து டாக்டருடைய ஆலோசனையை சீரியஸாக எடுக்க மாட்டாங்க. அவர் கிடக்கார், அப்படி அப்படி தான் சொல்லுவார், அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதன்னுவார், நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவர் மூணு நாள் மருந்து எடுத்து எழுதி கொடுத்தா அவங்க ஒரு நாள் தான் சாப்பிடுவாங்க. அவர் கிடக்கிறாரு, அவர் அப்படி தான் எழுதுவார், நம்ம ஒரு நாள் சாப்பிடுவோம் போதும், ஒரு நாள் கொடுங்க அப்படின்னு மருந்து கடையில் சொல்லுவாங்க. அப்படி ஒரு கூட்ட ஜனங்கள் உண்டு. அந்த மாதிரி அல்ல. கர்த்தர் பேசும்போது அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதற்காக அதன்படி செய்வதற்கு ஜெபம் பண்ணுவது. முதல்ல ஜெபம் பண்ணணும், ரெண்டாவது முயற்சி பண்ணணும், அதன்படி செய்வதற்கு முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். முடியுதோ இல்லையோ அது ரெண்டாவது. அதைத்தான் கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையிலான இருதய ஆன இருதயத்தை தருவேன்னு கர்த்தர் சொல்றார். அதனால நமக்கு ஏக இருதயம் போதாது, புதிய ஆவி போதாது.
நமக்கு வந்து ஒரு மென்மையான இருதயம், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி செய்யக்கூடிய ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு கட்டளையிடுவாராக, நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.